அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி மாதம் 2025 தேய்பிறை சஷ்டி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்களில் ஒன்றுதான் தேய்பிறை சஷ்டி விரதமாகும். அதுவும் ஐப்பசி மாதம் வருகின்ற சஷ்டியை கந்த சஷ்டி என குறிப்பிடுவது வழக்கம். அதற்கு இணையானதுதான் புரட்டாசி மாதம் இந்த தேய்பிறை சஷ்டியாகும். அதாவது கந்தனுக்குரிய சஷ்டி கந்த சஷ்டி என்று அழைக்கப்படுகிறது. முருகனுக்குரிய திதி விரதம், நட்சத்திர விரதம் மற்றும் நாட்கள் விரதம் என ஏராளமான விரதங்கள் உள்ளன. அதற்கு மாபெரும் முக்கியத்துவமாகும். சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் என்பது பழமொழியாகும். இந்த பழமொழி நாளடைவில் மருவி சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் என்று மாற்றம் பெற்றுவிட்டது. திருமண வீடுகளில் பரிமாறும் பொழுது சாம்பார், கூட்டு போன்றவைகளை குறைவாக இருந்தால் கரண்டியில் எடுக்கும் போது குறைவாகவே வரும். அப்பொழுது சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் என சிலர் கேலி கூத்தாக சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அதன் உண்மையான விளக்கம், சஷ்டி திதியில் முருகனுக்குரிய விரதம் இருந்தால் அகப்பை எனப்படும் கருப்பையில் குழந்தை உருவாகும் என்பதை குறிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர் இந்த விரதத்தை முறையாக மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டால் அழகான ஆண் குழந்தை, அதாவது 10 திங்களுக்குள் பெற்று மகிழ்வார்கள் என்பது ஐதீகமாகும். பொதுவாக விரதங்கள் 3 வகைப்படுகிறது. ஒன்று வார விரதம், மற்றொன்று நட்சத்திர விரதம், மூன்றாவது திதி விரதமாகும். வார விரதத்தை மேற்கொண்டால் சீரான வாழ்க்கை அமையும். நட்சத்திர விரதம் இருந்தால் உச்சம் பெற்ற வாழ்க்கை அமையும். திதி விரதம் இருந்தால் விதி மாறும். எனவே ஒருவருக்கு விதிக்கப்பட்ட விதி வார வேண்டும் என்றால் திதி பார்த்து விரதம் இருந்து அதற்குரிய தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த சஷ்டி திதியில் முருகனை வழிபடுங்கள். அனைத்தும் வெற்றி கிடைக்கும். மார்க்கண்டேயனுக்கு என்று 16 என்று விதியை இறைவன் மாற்றியமைத்த கதையை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதே போலத்தான் நமக்கு விதிக்கப்பட்ட விதி எதுவாக இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய ஆற்றல் விரதங்களுக்கு உண்டு. உண்ணாவிரதம் இருந்து இந்த நாட்டில் சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் மகாத்மா நம்முடைய காந்தியடிகள். அது போன்றதான் உண்மை. யாம் நாம் விரதம் இருந்து உள்ளன்போடு வழிபட்டால் சுகமுடன் வாழ்வோம் என முருகப்பெருமான் கூறுகிறார். ஒவ்வொரு மாதம் வரும் சஷ்டி என்று விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று ஐயனை வழிபட்டு வருபவர்களுக்கு நல்ல வாழ்க்கை உண்டாகும். அதே போலத்தான் ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி என்று கந்தனை வழிபட்டால் மிகுந்த நற்பலன்களை கிடைக்கும். அதே மாதிரியான அதற்கு இணையான விரதம் தான் இந்த புரட்டாசி மாத தேய்பிறை சஷ்டியாகும்.
முக்கியமாக கந்தனை வழிபட்டால் மிகுந்த நற்பலன்கள் கிடைக்கும். அமாவாசை அடுத்த 6 நாட்களில் அதிகாலையில் குளித்து தூய ஆடை அணிந்து கந்தனுக்கு உகந்த அப்பமான கந்த பத்தை நைவேத்தியமாக படைத்து கந்த சஷ்டி கவசம் பாடி செய்தால் சந்தான விருத்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சங்கடங்களும் தீரும், வந்த துயரம் விலகி வாழ்க்கை இன்பமான வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக முருகப்பெருமான் திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் செய்ததாக புராண வரலாறு சொல்வதால் அன்றைய தினம் திருச்செந்தூரில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். முக்கியமாக இந்த தேய்பிறை சஷ்டியில் மாபெரும் கூட்டம் கோலாகலமாக இருக்கும். திருச்செந்தூரில் கடல் ஓரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் முக்கியமாக இதன் எல்லாம் முருகனை நினைத்தே பாடப்பட்ட மாபெரும் பாடலாகும். எனவே அப்படிப்பட்ட தீவாம்சம் நமக்கு கிடைக்க திருவருள் கைகூட குரு பீடமாக வீற்றிருக்கும் திருச்செந்தூருக்கு சென்று வழிபடலாம். அங்கே செல்ல முடியாதவர்களுக்கு அருகில், அதாவது உங்கள் வீட்டு அருகில் இருக்கும் இஷ்ட தெய்வ முருகப்பெருமானையும் தாராளமாக வழிபடலாம். அருகில் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று ஆறுமுக பெருமானை வழிபட்டு வரலாம். வீட்டில் உள்ள பூஜை அறையில் ஆறுமுக பெருமானையும் வள்ளி தெய்வயானம் கூடிய தெய்வ படத்தை வைத்து வழிபட்டால் அனைத்தும் நன்மையாகவே கிடைக்கும். புத்திர பேறு மட்டுமல்லாமல் புகழ், வெற்றி, கீர்த்தி, செல்வாக்கு போன்ற 16 பேர்களும் பெற்று செல்வ வளத்தோடு வாழ இந்த வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கிறது. இந்த தேய்பிறை சஷ்டி முருகா என்று நீங்கள் ஒரு முறை சொல்கின்ற பொழுது முருகனோடு மூர்த்திகளும் அருள் வழங்க வருவார்கள் என்பது ஐதீகம். மூ என்றால் முகுந்தர் என அழைக்கப்படுகிறது. திருமாலை குறிக்கும் அதாவது முக்கியமாக திருமாலை குறிக்கிறது. ரூ என்றால் ருத்ரர் என்றவரை குறிக்கிறது. சிவனை குறிக்கும் இந்த ருத்ரன். கா என்றால் கமலத்தில் அமரும் கமலனை குறிக்கிறது. முக்கியமாக மூர்த்திகளும் உள்ள முதல் எழுத்துக்களை இணைத்தால் முருக என்று வருவதால் முருகனை கும்பிட்டால் மும்மூர்த்திகளின் அருளும் முருகன் மூலம் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக முருகனை அனைவருக்கும் பெரிய சாமி என்று அழைக்கப்படும் கந்தன் தான் நமக்கு சொந்த சாமி. அந்த சாமியை நாம் சஷ்டியில் விரதமிருந்து வழிபட்டால் உங்களுடைய பணவரவு அதிகமாக உயரும், செயல்பாட்டில் வெற்றி கிடைக்கும், நீங்கள் செய்கின்ற வேலையில் அற்புதமான நல்ல பலன் கிடைக்கும். நாளன் செய்யும் வினைத்தான் என் செய்யும் என்னை நாடி வந்த கொள்ளேன் என பாடுவது உண்டு. அதுபோலத்தான் முருகனை நினைத்து எவன் ஒருவன் மனமுருங்கி வேண்டுகிறானோ அவனே நமக்கு முழு முதற் கடவுளாக விளங்குகிறார். தமிழ்நாட்டு மக்களால் பெரிதும் விரும்பி வணங்கி போற்றப்படும் தெய்வம்தான் பரம்பொருள் முருகப்பெருமான். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் என விளங்கி அடியார்களெல்லாம் முருகன் அருள் செய்து வருகிறான். முருகன் என்றதுமே தமிழ் மக்களின் உள்ளமெல்லாம் முருகும். முருகன் பால், அதாவது முருகன் பால் தமிழ் மக்களுக்கு எல்லையில்லாத பக்தி உண்டு. தமிழ்நாட்டில் கிராமங்கள் ஒவ்வொன்றிலும் பெரும்பாலான முருகப்பெருமானுக்கு கோவில் அமைத்து வழிபட்டு மகிழ்ச்சி அடைகிறார்கள்.
முருகனுக்குரிய சஷ்டி, கிருத்திகை முதலிய சிறப்பு நாட்கள் லட்சக்கணக்கான மக்கள் விரதமிருந்து பரமுல் முருகப்பெருமானை வழிபாட்டு மகிழ்கிறார்கள். முருகன் தலங்களில் எல்லாம் சிறந்த பிரார்த்தனை தலங்களாக விளங்குகின்றன. அதிலும் தமிழ்நாட்டில் தமிழ் கடவுள் முருகன் எனவே அழைக்கப்படுகிறது. வேறு எங்கும் கோவில் கொண்டில்லாமல் தமிழகத்தில் மட்டுமே தமிழ் மக்களை காக்கவே நம்முடைய முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். அவ்வளவு சிறப்பு மிக்க தெய்வமாக இருக்கிறார். முருகன் கோவில்கள் பெருந்திரளாக கூடி வணங்கி மகிழ்கிறார்கள். இன்றைக்கு 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தொல்காப்பியம் எனும் பண்டை பெருந்தமிழ் நூலிலும் முருகன் வழிபாடு பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. மேலும் சங்ககால புலவர் பெருமான் முருகனை பற்றி திருமுருகாற்றுப்படை எனும் துறை நூலிலே பாடியிருக்கிறார். அதன் மூலம் 6 திருத்தலங்களில் முருகப்பெருமான் அறுபடை வீடுகள் என சிறப்பு மிக்கற்றது. அறுபடை வீடுகளில் எவரேனும் ஒருவர், அதாவது அறுபடை வீடுகளில் எவரேனும் ஒருவர் தரிசித்து வந்துவிட்டால் அனைவரும் அவருக்கு வெற்றியாகவே இருக்கும் என்பது நைதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.